மாளிகைப்பாறை karuppasami மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழும் மகாமுனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, karuppasami உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வனும் சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி எனக்குள் இருந்து சொல்லணுமப்பா. ஏரல், ஏரல், தூத்துக்குடி மாவட்டம் ஏரல். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தம்பா. சுமார் 12 ஆண்டுகளுக்கு முன்னால் உன்னுடைய குடும்பத்தார்கள் வணங்கக்கூடிய தெய்வத்தில் முனியனும் அதே மாதிரி சுடலமான சாமியுடைய கூட்டுறவுகளும் இருந்து இப்போதைக்கு 1.75 ஆண்டுகளாக அந்த தெய்வம் பூரணமாக வராமல் தடைபட்டு நின்று விட்டது. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. அதே போல அந்த தெய்வம் தடைபட்டு நின்றதுக்கு மாந்திரிகம் ஒரு காரணமா, இயற்கை ஒரு காரணமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உள்ளத்துல உண்டு. மாந்திரிகம் தான் காரணம் என்பது உண்மையாகும். அதே போல இப்ப நீ செய்துகிட்டு இருக்கக்கூடிய தொழில மன வஞ்சனையால் அந்த தொழிலை பூரணமாக செய்ய முடியாத குறைபாடுகள் இருக்கு. அதே போல உடல்ல அவசியம் இல்லாத நோய் இருப்பது போல உள்நோக்கம் உன் மனசுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கு. அது ஒரு வகையான பாதிப்பா அல்லது எங்கேயும் கொண்டு என்னை தள்ளி விடுமா, ஆபத்து வந்துருமா, இந்த சங்கல்பத்துக்கு முடிவு என்ன என்பது ஒரு கேள்வியாகும். கால் வந்துட்டு வா. கத்தி இருக்கா?
கத்தி கொடுங்க குருஜி.
கத்தி கத்தி கேட்டாலும் கத்தியே தர மாட்டிய.
இப்பவுமே அதை நிறுத்திடுவோம். கண்ணை முடிக்கா, குடிச்சுக்கா. ஓம் நமச்சிவாயம். குடிடா, குடி. இந்தா. இனிமேல் அந்த நடுக்கமும் வராது, அந்த நோயும் வராது. கடனை தீர்த்து நிம்மதியாக இருக்க வைக்க. இந்தா. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வா, தம்பியை எழுப்பி தாரேன். போ.
கவர் கவர் வாங்கி
கருப்பசாமி. ஆமா, நெய்யாற்றின் கரை, கேரளம்.
அப்படியே அந்த வாசல்ல வை.
நெய்யாற்றின் கரை,
கேரளம்.
கேரளம். கணவன் மனைவி நெய்யாற்றின் கரை, நெய்யாற்றின் கரை.
வழி விட்டுருங்க, வழி விடுங்க, வழி விடுங்க.
மன்னாரசாலை போயிருக்கியா? அங்க போய் வர வாங்கினிய. என்னுடைய குடும்பத்துக்கு பாத்தியப்பட்ட தெய்வமாகி நீ என் உடம்புல இருந்து எனக்கு நான் கூப்பிடுற நேரம் காட்சி தரணும், வாக்கு தரணும்னு சொன்னேன். வாஸ்தவமா? ஆனா இப்போ 1.25 ஆண்டுகளாக உடம்புல ஆக்ரோஷம் வருதே தவிர வாக்கு சக்தி வரமாட்டுக்கு. அந்த வாக்கு சக்தி வராம போனதுக்கு யாரும் மாந்திரிகத்தில் எதுவும் செய்து விட்டார்களா, அல்லது இயற்கையாக நின்று விட்டதா, அல்லது நானே பண ஆசை பிடிச்சி ஏதாவது தப்பு என்ன அறியாம செஞ்சிட்டனா? உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. சாமியார்கள் கெட்டு போறதுக்கு காரணம் பணம். என்னடா காரணம்? பணம். பணம் என்னடா பணம், பணம். வா உட்கார். தகடெல்லாம் எழுதி கொடுப்பியா? அச்சரம் போட்டு இன்னொருத்தங்கிட்ட எழுதி வாங்கி கொடுப்பேன்.
ஒரு ஆளுகிட்ட
அது மட்டும் கிழிக்க தெரியும்ல அவனுக்கு.
ஒரே ஒரு தடவை தான் தப்பு செஞ்சிருக்கேன்.
அப்படி எதுவும் பழிச்சுதா? அதில் ஒன்றும் நடக்கலை. இது எல்லாம் கதை, புரியுதா உனக்கு? அதனால தெய்வ சங்கல்பத்தை இனி பெறுவதற்குரிய தடையை நீக்கணும். நீ எனக்கு ஒரு வாக்கு கொடுத்தா நான் உனக்கு ஒரு வாக்கு தந்துட்டு போறேன். கால் வந்துட்டு வா. நீ இங்கிட்டு வாயா போக்கிரி. சார், என்ன கிழமை சொல்லலாம்னு நினைக்கிற?
புரியுது.
என்ன நாள்? ஒரு வாரத்தில் ஒரு நாள் மட்டும் உத்தரவு. என்ன நாள் சொல்லலாம்னு நினைக்கிற?
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. அது அந்த காட்சி உனக்கு கிடைக்காது. ஞாயிற்றுக்கிழமை சொல்லு, சரிதானா?
சரி.
அதே போல வசதி உள்ளவர்களிடம் ஒரு வார்த்தையும் ஏழைகளிடம் ஒரு வார்த்தையும் சொல்லுதியே, அந்த பேச்சை நீ மாற்றணும், புரியுதா? அதனால் போடுற காணிக்கை உனக்கு நிறைவாக வந்து சேரும், உன்னை வாழ வைக்கும். அந்த சக்தியை நிலைய வச்சு தாரேன். கண்ண மூடு கொஞ்ச நேரம். கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு வா.
அரோகரா அரோகரா அரோகரா.
எந்தி போகலாம், இருந்து பார்த்து போ. அப்படி இந்தாப்பா.
கவர் வாங்கிக்கோங்க. அப்படி
கட்டுமனைக்கு போனண்டா. என் தங்கை மாரியம்மையுடைய பேரருள் நிறைந்த இடம்தான் உங்க ஏரியா.
வாஸ்தவமா? அதே போல எல்லையினுடைய வடவால் சென்று பார்த்தா அப்படி இருந்தால் அடுத்த முடிவு என்ன என்பதுதான் இந்த கேள்வி. கால் வந்துட்டு வரலாம். அப்படியா போட்டு விட்டுறட்டுமா? சரி, கரெக்டு. ஆட்டம் ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July. July மாதத்தில் வரக்கூடிய வாய்தாவில் நான் ஜெயிச்சு தரேன்னு உத்தரவாயிடுது. சரிண்ணா? ஜெயிச்சாச்சு, பணத்தையும் வாங்கிக்கா, இடத்தையும் பெற்றுக்கா, கடத்தை தீர்த்துக்கா. இந்த பக்கத்தில் வாங்கி செல்லக்குட்டி, ஓடியா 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 ஓடியா. தொழிலுக்கு நானே வந்து முன்னின்று நடத்துவேன். சரியா? வைகாசிலிருந்து புடி புடின்னு பிடிக்கும். வாடா, இந்த பேரை டாக்டர் ஆக்கிரோண்டா. போயிட்டாங்க.
அந்த பையன் நல்லா படிப்பாங்களா?
ஆய், ஒரு பையனுக்கு சொல்லியிருக்கேன், அடுத்த ஒரு என் பிள்ளைக்கு சொல்லுதேன் என்ன? போயிட்டான். கருப்பசாமி அதே கோயாமுத்தூர்.
அப்படி போங்க. என்ன அப்படி
வரலாம் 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 வரலாம்.
சொல்லுவாங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா.
அமைதி.
இப்போ உனக்கு கல்யாணம் முடிக்கக்கூடிய நல்ல நாட்கள் தோன்றிவிட்டன. வைகாசி விசாகத்தில் இருந்து நீ திருமணத்துக்குரிய முயற்சியை செய்து நல்ல பெண்ணா கொண்டு வந்து சேர்க்க. இப்போ ஏற்கனவே வந்த ஒரு ஜாதகத்தில் எனக்கு திருப்தி இல்லை, அதில் எனக்கு திருப்தி இல்லை. வைகாசியில் வரக்கூடிய பெண் உனக்கு புனிதமானவளாக இருப்பாள், உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உடம்புல தேவையில்லாத தோல் சம்பந்தமான ஒரு சில மனவேதனை இருக்கு, அதையும் தீர்த்து ஜெயிச்சு தந்துட்டா போதுமில்ல? கால் வந்துட்டு வா.
போனை சைலண்ட் பண்ணுங்க.
Silent please. அதே மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் துரோகிகள் கூட நான் தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் தொழில் பார்த்து முன்னேறக்கூடிய நாள் வருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்கு. அந்த நாள் வந்தாச்சு. சுயமாகவும் ஒரு தொழிலை ஆரம்பித்துக்கொள். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இடத்துலையும் தொழிலை போட்டுக்கோ. சம்பளத்தை கூட்டி தரதுக்கு எழுதி வச்சிருக்கேன், வாங்கிக்காடா. வேற ஒரு கேள்வி சொல்லு.
அம்மாவுக்கு கொஞ்சம் முடியும் கால்.
ஆயுளுக்கு கண்டமில்லாமல் காப்பாற்றி தரேன், தைரியமா இரு, போ. கருப்பசாமி அதே கோவை, அதே கோவை, கோவை. ஒரு மனுஷன் 1000 கோடி செல்வத்தை இழந்துடலாம், 1000 கோடி செல்வத்தை இழந்துடலாம். எத்தனையோ லட்சக்கணக்கான நண்பர்களையும் இழந்துடலாம்.
கண்டிப்பா.
உண்மையா இல்லையா?
உண்மை உண்மை.
இவைகளெல்லாம் மனிதனுடைய அறிவால என்ன செய்ய முடியும்? மீண்டும் பெற முடியும். ஆனா உற்ற மனைவியாகியவளுடைய நிம்மதியவும் சந்தோஷத்தையும் இழந்தவன் ரெண்டாம் தரம் பெறுவது கஷ்டம்.
ஆமாம், உண்மை உண்மை உண்மை.
உண்மையா இல்லையா மகனே? ஆனால் இப்ப நான் ஒன்ன கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். உன்னுடைய சுடுகின்ற சொல், உன்னுடைய சூடான வார்த்தைகள் அவள் மனதை புண்படுத்தியிருக்கு. அதனால இந்த வார்த்தை எனக்கு உள்ளவன் கூட வாழ்ந்தாலும் சரி செத்தாலும் சரி போக மாட்டேன் அப்படிங்கிற ஒரு முடிவு அவன் மண்டையில ஓடுது.
ஆ கரெக்ட்.
இதுக்கு யாருடா துணையா இருக்கான்னு பார்த்தேன். மாமா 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 மாமன்னு ஒரு ஆளை சொல்லுதா, ஒரு பெரிய ஆளு தான். அவனுடைய அறிவுரை கொஞ்சம் இருக்கு, அவன் சொந்தக்காரன் இல்லை, அடுத்தவன் தான். ஆனா உன் மனைவி ஒழுக்கம் நிறைந்தவள், உத்தமமான மனமுடையவள். அவளை மாதிரி ஒரு நிறைந்த நெஞ்ச உடையவள் யாரும் கிடையாது. உன் கோபத்தை நீ மாத்திருவோம்னு என்கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்தா உன் பொண்டாட்டியை கொண்டு வந்து சேர்ப்பேன். என்னடா செய்யணும்?
சத்தியம் பண்ணுறேன் சாமி.
பண்ணிடுவியா? மாற்றம் இல்லையா? ஏலே காரியத்துக்கு பொய் சொல்ல மாட்டிய. காலில் வந்துட்டு வா.
எக்கா.
கோடிக்கணக்கான சொத்துக்களை என் மனைவிக்கு மக்களுக்கு நான் எழுதி வச்சு கூட என் பிள்ளைகளை நான் ஏற்றுக்கிட தயார். அப்படி ஒரு மனசை இப்போ கொண்டு வந்தாச்சு. உண்மையா இல்லையா?
உண்மை உண்மை.
அவளை கொண்டு வந்து சேர்க்க மனசு மாறாம கொண்டு வந்து வாழ வச்சு தாரேன். வெற்றி உண்டு. ஒரு சில குறைகளை நீக்கிறதுக்கு நான் சொன்ன வழிமுறைகளை பிடிச்சு இழுத்து கொண்டு வரேன்.
சரிங்க சரிங்க சாமி.
இந்தாப்பா பேரம் பிறப்பா, ஓடுப்பா ஓடுப்பா, போயிட்டு வாப்பா,
இல்லை, வீட்டில் கால் வலிக்கு எலுமிச்சம்பழம் தரோம் நீங்கள் எனக்கு கேட்டது.
ஜெயிக்கலாம். ஆ கொஞ்சம் கழிச்சு வாங்கிக்கிடுவேன்.
அரியர் இருக்கார், அரியர் கொடுத்து போகலாம்.
ஆமா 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 ஆமா, அதுக்காண்டி உடனே ஓடி போயிருவிடா. சரி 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 சரி. சென்னை மாநகர், சென்னை. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்.
கமிட்டி அமைதி.
கட்டுமனை என்றால் வீடு. சுமார் 3.5 ஆண்டு காலங்களாக தான் செய்கிற தொழில மன வருத்தமும் குழப்பமும் நடக்கு. உண்மையா? அதே போல தனக்கு உள் நண்பர்களாக இருப்பவர்கள் கூட நேர ஒண்ணு பேசி வெளியில ஒண்ணு பேசி நம்முடைய மரியாதையை கெடுத்து விட்டார்கள், கெடுத்து விட்டார்கள். இப்போதைக்கு உன்னுடைய ஆத்மாவை நான் கொஞ்சம் பார்க்கணும். நிமிர்ந்து கண்ண மூடி உட்கார பார்ப்போம். இப்போதைக்கு கிரகங்களால் உன்னுடைய ஆத்ம சக்தியில் கொஞ்சம் பதிவுகள் இருக்கு, புரியுதா? அந்த துன்பங்களுக்கு காரணம் இதுதான். வீட்டில் ஒரு பெண்ணுக்கு உடல்நிலை கோளாறும் இருக்கு, இருக்கா இல்லையா செல்லக்குட்டி? மனைவிக்கு. அதே போல ஆன்மீகம் சம்பந்தமான விஷயத்தில் சில பேர்களை நம்பி நீ ஏமாந்து விட்டாய். இதுல வேறு மதத்தை சார்ந்த சில வழிபாடு முறைகளை கைபிடிக்கலாம் என்ற எண்ணமும் சில முயற்சியும் நடந்துச்சு. நடந்துச்சா இல்லையா? அதுலேயும் எந்த ஒரு வெற்றியும் கிடைக்கல. இதுக்காக தியானம், தவம் போன்ற விஷயங்களில் முடிவெடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணமும் இருந்தது. நாம ஒரு அதிசய சக்தியை பெற வேண்டும் என்ற ஆசையும் இருந்தது. உண்மையா இல்லையா? அந்த சக்தியை பெறுவதற்கு முடியுமா? ஆவிகளோடு பேசக்கூடிய ஒரு ஆற்றல் எனக்கு வேணும்னு நினைச்சேனே, அது நடக்குமா? கேட்டையா கேட்கலையா? கேட்டையாடா?
கேட்டேன் கேட்டேன்.
கால் வந்துட்டு வா. அதனால அந்த சக்தியை பெறக்கூடிய ஒரு முயற்சியை பண்ணுகிற பொழுது குண்டலினி சக்தி லேசா எழுகின்ற ஒரு உணர்ச்சியை நீ அறிந்தாய்.
லேசாக தான் அறிந்த. அதுக்கு மேலே அதை எழுப்பக்கூடிய பவர் வருகிற பொழுது உன் மனசு அங்கே ஒத்துழைக்கலை. வாஸ்தவமா? அதுக்குரிய ரூட்டு கொடுக்கக்கூடிய ஒரு மார்க்கத்துக்கு ஒரு வழி கிடைக்கல. அந்த சக்தி கிடைக்குமா கிடைக்காதான்னு பார்த்தேன். இந்த பிறவியில் உனக்கு அந்த சக்தி உண்டு, கண்டிப்பாக உண்டு. இப்போ இருக்கக்கூடிய கடன்களை நான் தீர்த்து தந்துடுறேன். வைகாசி மாதம் வரை பொறுமையாக இருக்கணும். ஒரு இடத்துல ஒரு அமௌண்ட் வேணுங்கிறதுக்காக ஒரு முயற்சி பண்ணியிருக்கியான், உண்மையா இல்லையா?
வர வேண்டிய அமௌண்ட்டு.
ஆமாம், அந்த அமௌண்ட்டை நான் தருவேன். அதே மாதிரி ஒரு கொலாட்டல் டாக்குமெண்ட்டில் உன் மண்டை கொஞ்சம் ஓடிச்சேன், அதை தப்புன்னு சொல்லுவேன், ஏற்றுக்கிடுவியா?
சரி.
அதை செய்யக்கூடாது. சம்மமா? கால் வந்துட்டுவான். முருகா வந்துட்டான் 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 வந்துட்டான். முருகனை ஒரு பிடி பிடிச்சுக்காடா. உன் பேர் என்னப்பா?
ராஜன்.
முருகனை ஒரு பிடி பிடிச்சுக்கா, வெற்றியாக்கி தாரேன். இந்தா கடனை தரேன், கொஞ்சம் கண்ணை மூடு. சக்தி உண்டு. இந்தா மகனே, செம்மையாயிரு. எப்பொழுது என்னை அன்புடையவனாக ஏற்றுக்கொள். நலமடைவாயாக, ஆனந்தமடைவாய். வாழ்க.